பத்தியாருடைய இடைஞ்சலுக்காக வேண்டாம். வா மகளே, உன்னுடைய உடல்நிலையை பற்றியும் ஒரு கவலை, அடிக்கடி நெஞ்சு வலியும் படபடப்பும் வருது, செத்து போயிடுவோமோ, யார் இருக்கா நமக்குன்னு ஒரு சின்ன குழப்பம். உன் புள்ள திரும்பி வருமா அப்படின்னு நீ நினைக்க, 3 மாதம் கழிச்சு உன் புள்ள வரும், தக்க துணையோட வரும், தனிமகளா வரமாட்டா. ஏத்துக்கா, உன்னை காப்பாத்துவா. கால் விட்டுவா. உண்மையை தானப்பா சொல்லணும். கர்மசாமிக்கு இந்தா, எந்த மனக்குறை இல்லாம உன்னை காப்பாத்தி தரேன். என்னைக்கு முடிச்சு கொடுக்குற இதுதான் டயம், தள்ளி விட்டுருவோம் போ வந்தால. கர்மசாமிக்கு, கர்மசாமி என் புருஷன் ஆம்புலன்ஸ் ஓட்டுறாரு, ஆனா அவருக்கு ஆயுளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு எனக்கு ஒரு பயமா இருக்கு. கால் வந்துடும் வரலாம். உன் புருஷனுக்கு கூட பிறந்தவங்க எல்லாரும் அபரிதமான மரணத்தை அடைந்தார்கள். அந்த மாதிரி மரணம் உன் வீட்டுக்காரனுக்கு ஏற்பட்டுருமோன்னு ஒரு பயம் உனக்கு. அப்படி எந்த மரணமும் ஏற்படாது. 86 வயது வரை வாழ்வான். தெரிஞ்சுக்கோ, தைரியமாரு. இப்போதைக்கு வேண்டாம், வைகாசியில் ஆரம்பிச்சுக்கலாம். சந்தோஷமா இருக்கு. கர்மசாமிக்கு வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? மதுரை மாநகரிலிருந்து வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டது யாருப்பா? வரீங்களா? வருகவே மாமா. யாருக்கு வெளிநாடு? காலூர் வரலாம். காசியில் வாழும் கருணை கடலே, கருணை கடலே, கடைகள் பாராய். காசிக்கு போயிருக்கீங்களா? எப்போ போனீங்க? இன்னும் ஒரு முறை போகணும்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, ஏன் போகல? கால் வந்துட்டு கல்யாணம் முடிச்சு எவ்வளோ நாள் ஆகுது பிள்ளைக்கு? சயின்டிஃபிக்காக குழந்தை பிறக்குமா இயற்கையாக பிறக்குமான்னு ஒரு சின்ன சந்தேகம். அதில் விஞ்ஞான ரீதியாக உங்களுக்கு நான் சரி பண்ணி தரணுமா, தெய்வ ரீதியாக சரி பண்ணி வரணுமா? கொஞ்சம் கண்ணை முடுங்கப்பா.
9 மாதங்களுக்குள்ள அந்த பையனுடைய வார்த்தைகள் தெளிவுடையதாக இருக்கும். மனநிலைகள் ஒருங்கிணைந்து வரும். இப்ப இருக்கக்கூடிய தெரப்பிகள் மூலமாக நீங்க பார்க்கறதும் வெற்றி அடையும். ஜெயிச்சு தரேன். வேற வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் எதுவும் வேண்டாம். தைரியமா இருக்கலாம். கர்மசாமிக்கு அப்படியா? எந்த ஊரு? வாங்க. தூத்துக்குடி.
மதுரை போய் உட்காருங்க.
தூத்துக்குடி. அடுத்த கூடி வாங்க. மாத்தியாச்சா வண்டிய? மைக்கு ஏன் தனியா பேசுறீங்க?
தூத்துக்குடி அப்படி நின்னுங்க.
தூத்துக்குடி, தூத்துக்குடி. கொடுத்தவனே பருத்தி கொண்டவனே.
மதுரை பக்தர்கள்லாம் அப்படியே போய் உட்காருங்க.
அப்படி மதுரையெல்லாம் போய் வெளில போய் உட்காருங்க.
இருக்கிற இடத்துல உட்காருங்க, நிற்காதீங்க.
நின்னுங்கண்ணே, நின்னுங்கண்ணே.
வழியில நிற்காதீங்க மதுரை பக்தர்கள்.
இடம் இருந்தா போக முடியும். வாங்கம்மா பின்னாடி. தூத்துக்குடி தானே கூப்பிட்டாரு, உங்களை கூப்பிடல. அண்ணா நின்னுங்கண்ணே, நின்னுங்கண்ணே.
அடுத்து வாங்க பௌர்ணமி வா.
வழி விடுங்கம்மா, ஒரு சைடு நின்னுங்கம்மா. அண்ணா அப்படி பின்னாடி தள்ளிடுங்க. தூத்துக்குடி பின்னாடி தள்ளிடுங்க, பின்னாடி தள்ளிடுங்க.
போட்டோம் போட்டோம். தூத்துக்குடி வந்தாச்சா? வீட்டு பக்கம் சொடமாடசாமி யாருக்கு? உங்க வீட்டு பக்கம் இருக்காரா? வா வா, கால் வா.
நின்னுங்கண்ணே, ஒரு சைடு நின்னுங்க, அந்த ஒரு சைடு நின்னுங்க.
கடைக்கண் பாராய் அடைக்கலம் தாராய். உட்காரு. என்ன வேணுமா உனக்கு? பக்கத்துல வா. கண்ணை மூடுக்கா, நல்லா நிமிர்ந்து உட்காரு.
ஒரு சைடு நின்னுங்கண்ணே.
அதையவே நினைச்சுக்கா. கண்ணை மூடுக்கா.
ஒரு சைடு நின்னாதான் ஆள் வர முடியும், போக முடியும்.
தங்கச்சி, இசக்கியம்மன் தெய்வம் எங்க இருக்கு? நீ கும்பிடுவியா அவளை? உன் சுத்தி நிக்கிறாள, அதான் கேட்டேன்.
அம்மா பேசாம இருங்க.
கல்யாணம் நடக்கணும்ல உனக்கு. நீங்கள சிவராத்திரிக்கு அடுத்து ஒரு 3 ஜாதகம் வருது, அதுல கல்யாணத்தை நடத்தி வச்சிருவோம். சொந்த பந்தங்களை நம்பாத, வெற்றிகரமா கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். வெற்றி. பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், எதுக்குமான்னு பேரு. போ. கருப்பசாமிக்கு
வழி விடுங்க, வழி விடு பாடிமா,
தூத்துக்குடி எல்லை என் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வைங்க ஐயா கருப்பசாமி அப்படி கேட்டு வந்தவங்க. காலம்
வழி விடுங்க.
உன் பிள்ளையினுடைய ஆண் மனத்தை பார்த்தேன். பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஸ்டேஜை கொண்டு வந்தாச்சு.
சென்னையில பணி செய்யக்கூடிய ஒரு வரன் வர்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. அதை நான் கல்யாணத்தை நடத்தி வெற்றிகரமாக நடத்தி போதுங்களா? 3 மாதம் கால அவகாசம் இருக்கு. 90 நாள். இவ்வளவு நாளா பொறுத்துட்டோமே, 90 நாள் பொறுக்க முடியாதா? அருமையா நடத்தி தரேன், தைரியமா இருக்கும். இவனுடைய கல்வி வளர்ச்சி இந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் கல்வி நல்லா இருக்கும். அரியரெல்லாம் முடிச்சு தரேன், வெற்றி ஆகி தரேன். இந்தாடா என்னை நினைச்சுக்கா, உன் மண்டையில கல்வி நிலைக்கும். போயிட்டோம். கர்மசாமிக்கு அதே தூத்துக்குடி எல்லை மாதா கோவில் எங்க இருக்கு? கிறிஸ்தவ கோயில் பக்கம் வீடு.
வழி விடுங்க.
எல்லா சூட்டையும் தாண்டி என்ன வேணும் உங்களுக்குலாம்? காலில் வந்துட்டு வாங்க. உங்க வீட்டு எல்லையை தாண்டி போனா கரிமூட்டம் போடுறாங்களோ? கரிமூட்டம் இருக்க புகையா வருது, புகையா வருது தான் கேட்டேன். காலில் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு திருச்செந்தூர் கோவில் கண்ட திருச்செந்தூர்ல போறீங்களா? என்ன சொல்லிட்டீங்க? முருகன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தீங்களா? என்ன வந்திருக்கீங்க? குழந்தை பிறந்தா முருகன்
பக்கத்துல வாங்க.
பக்கத்துல வா, பக்கத்துல வா. விரல பிடி, வேற நீ மட்டும் பிடி, சிக்கன் பிடிச்சா. உங்க அம்மா எங்கடா இருக்கா? உங்க அம்மாவுடைய உடல்நிலைகள் கொஞ்சம் சரியில்லாம இருந்துகிட்டு இருக்குடா. நோய் எப்படி? உடன்பிறப்புகள் கொஞ்சம் மனவேதனைக்குரியதா இருக்குடா. நோய் எப்படி? அப்படியா? வீடு பங்கு வைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் பிரச்சனையும் வந்துகிட்டு இருக்குடா. நோய் எப்படி? குழந்தை பாக்கி எந்த வருஷம் உண்டுடா? ஆம்பளை பிள்ளை பிறப்பாண்டா. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா ஜெயிச்சுக்கா. குட்டிங்க வா, நல்ல குட்டி, தங்க குட்டி வா. நீ தான் தங்க குட்டி. இந்த கனியை இன்று இரவு போய் நல்லா புழிஞ்சு சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளிச்சுக்கோ. இந்தா குழந்தை ஜனனமாயாச்சு, ஆனந்தமா இருடா மகனே. பணம் கொடுக்கல் வாங்கல யார்ட்டையும் போய் மாட்டிக்கிறாத. என்ன சொல்லி நல்லா இருக்கு, சந்தோஷமா ஓடு. கருப்பசாமிக்கு அப்படியா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி தா கருப்பசாமி காட்டு வந்தது யாரு?
அது மெதுவா மெதுவா மெதுவா.
என்னப்பா தூத்துக்குடி இல்லையே உங்களுக்கு? எந்த ஊரு? நான் உங்களை கூப்பிடல ராசா, அங்கே இருக்கிறேன். கால் வந்து உங்களுக்கு எந்த ஊரு? விளாத்திக்குளம். நீங்களும் இல்லை, நீங்களும் இல்லை. தூத்துக்குடியில. நீ எந்த ஊருமா? தூத்துக்குடியில. ரயில் எங்க இருக்கு? கால் வந்துட்டு வாம்மா. உனக்கு தலா ஓ சொல்லி சத்தம் கொடுத்தோம்ல, வேடம் காட்டி தானே கூப்பிடணும். என்னண்ணே என் நெஞ்சம் துடிக்குதே, யார் வந்தது? என்னப்பா வேணும்?
கண்களை மூடு, வாயை உள் தொழிலை பற்றி சிந்திச்சு 1.5 வருஷத்துல சில லட்சங்களை இழந்திருக்கிய. ஒரு பத்திரம் சொந்தமான மனக்குழப்பமும் மண்டையில ஓட்டம் ஓடிக்கிட்டு தேவையில்லாம விசாரணை வழக்குன்னு சொல்லி மாட்டிக்கிடக்கூடிய சூழ்நிலை இப்போ சிக்கி குழப்பமாகி வந்திருக்கு. கால் வந்து கர்மசாமிக்கு இந்தா இந்த பிரச்சனையெல்லாம் நீக்கியாச்சு. அடுத்த தொழிலை ஆரம்பிக்கிறேன், அதுக்கு பணமும் தரேன், வெற்றியா நடக்கும். இந்தாடா ஒரு பேக் உதவி செய்யும். கர்மசாமிக்கு என் மகன் என் சொல்ல கேட்க மாட்டேங்கான், முட்டா பையன், நான் என்ன செய்ய முடியும்? யாருப்பா பையனை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? அம்மா நான் தூத்துக்குடி கிட்ட நீ விளாத்தி குளத்துல வந்து நிற்கிறேன், நான் விவரம் இல்லாதவனாம்மா? அதுக்கெல்லாம் கிடையாது.
தூத்துக்குடினா தூத்துக்குடி மட்டும் வாங்க.
தூத்துக்குடி மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? பையனை பத்தி. பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. அப்படியா? சரி, விளாத்தி குளம் பிள்ளைய நடக்க வச்சு தரணும், மனசை திருத்தி தரணும். கால் வந்துட்டு வரலாம். என்னக்கா ஊடால அடிக்கு எங்கவா, என்ன விஷயம்? பக்கத்துல வா. நீ தொடாத, பையனை என்கிட்ட விடு. உன் பேர் என்னடா தம்பி? வினோத்குமாரா? உன் பேர் என்னக்கா? அழவே கூடாது. அக்கா இருக்காங்க. பால மகாலட்சுமி அருள். நீங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடி நிதானமா கண்ணை முடிக்காங்க, சாமியை நினைச்சு. அக்கா 7 முறை உன் பையனை அங்கே கூட்டு வா, சரி பண்ணி தரேன். 7 முறை கூட்டு வா. என்ன கால் வந்துட்டு வாடா. நீங்க எல்லாம் தூரம் போங்க. தம்பி கால் வந்து கும்பிட்டு வா. வெளில போ, நிதானமா போ. வரலாம் வா. உன் பேர் என்னடா? இந்தா இந்த கனியை சாப்பிட்டுக்கா, வெற்றி ஆயிருவ. 7 முறை கூட்டு வா. பக்கத்துல வா. கருமசாமிக்கு ஐயா வாங்க ஐயா. அடுத்து திருநெல்வேலி. திருநெல்வேலி இளநி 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 7 வயதிலே இளநி வீத்தர். கால் வந்துட்டோம் வந்துக்கா. இப்ப என்ன கூப்பிடுறதுல பொம்பளை யாரு?
போங்க, திருநெல்வேலி மட்டும் நில்லுங்க.
தூத்துக்குடியெல்லாம் போய் உட்காருங்க. உன்னை ஏன் கூப்பிடல அப்படிங்கிறதுக்கு காரணத்தை சொல்லிட்டுமானா, உன் பிள்ளை இறந்தது எப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நீ என்கிட்ட கேட்க போற. அதானப்பா, அது உண்மையான நிலையா, யாராலும் சதி செய்யப்பட்டதா, அல்லது இயற்கையா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கு. இருக்கா இல்லையா? இயற்கையா தான் இறந்தான், யாரும் அதுக்கு காரணமே இல்லை. ஆகினால் அது விதியின் வாயில் அகப்பட்ட பொறுமை. கவலையை தூர விட்டுருங்க, அடுத்து எதையும் நினைக்காதீங்க. கால் விட்டுவா. இறப்புக்கு இழப்பு இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. துயரத்தை தாங்கிக்கிறது தான், வேற வழியே இல்லை. அதான உண்மை.
அம்மா கேட்க
மனக்கவலையிலிருந்து விடுதலை ஆக்கித்தானே அந்த ஆன்மாவை உனக்கு துணையாக வர வைக்கிறேன்.
வாங்கி தர முடியாமா?
ரெண்டாவது பிள்ளை வேற இருக்கு. கர்ப்பப்பையில குலக்கொடியை அடைத்திருக்கிறார்களே, ஃபேமிலி பிளானிங் பண்ணிருக்கியா?
திருநெல்வேலி தரமாட்டாருமா, போங்கம்மா. ஏமா தரமாட்டாருமா, போங்கம்மா.
கொஞ்சம் ஃபேமிலி பிளானிங் மாதிரி வச்சு ஏதோ டியூப் எதுவும் எடுத்தாங்களா? செக் பண்ணி பார்த்தாங்களா? பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் வச்சுக்கிறியா? நல்லாரே, போயிட்டு வா. இந்த என்ன பேர் வைப்பீங்க? அபிராமின்னு பேர் வை, ஆயுள் பலமா இருக்கும். போயிட்டு வா. திருநெல்வேலி எல்லை இளநீ வியாபாரம் சம்பந்தமாக. யாருமா? என்னுடைய துணை என்னை விட்டு பிரிந்து விட்டது. ஒரு பெண்மணி கேட்கிறா, என்னுடைய துணை என்னை விட்டு பிரிந்து இருக்கு, அதை எனக்கு வகைப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் விட்டுமா. வணக்கம், சுகமா இருக்கீங்களா? எந்த ஊர் உங்களுக்கு?
போங்கம்மா, போங்கம்மா, தரமாட்டாருமா, போங்கம்மா.
அவன் வந்தா மனப்பூர்வமா இருப்பானா? அவன்கிட்ட பேசுனியா? இப்ப வர வச்சு தரணுமா? கண்டிப்பாக. அடுத்து வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மீண்டும் குழப்பமாகி போயிட்டா என்னமா செய்வேன்? நான் நடத்தி தரணும். கால் விட்டுமா. இங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? கண்ணை மூடி உட்காரு கொஞ்ச நேரம். கண்ணை முடிக்காமா? இன்னொருத்தர் வலையில மாட்டியிருக்கான். அந்த மனத்தை மீட்டி உனக்கு கொண்டு சேர்க்கிறேன். ஏதோ தொழில் உனக்கு கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும். 3 முறை என்னை பார்க்க வெற்றி அடைவார். சிந்தாவை கொண்டு போ மகளே, ஐஸ்வர்யமா இரு. போயிட்டு வா. அதே நெல்லை எல்லை பிள்ளையின் திருமண வாழ்வை பற்றி கேட்க வந்தது.
வழி விடுங்கண்ணா கொஞ்சம்.
பிள்ளையின் திருமணத்தை பற்றி கேட்க வந்தது. கால் விட்டுமா.
என்னங்கம்மா?
உட்காருமா. உன் பிள்ளையினுடைய உள்மனதை போய் பார்த்தேன், வேற ஒருத்தருடைய நட்புல போய் பாதிக்கப்பட்டுருச்சு. ஆனா அந்த மனநிலைகளை இப்ப மாறுமானு கேட்டேன். இப்ப மெல்ல மெல்ல அவநம்பிக்கை உருவாயிடுது பழகுற ஒரு மேல. அப்படி மெல்ல உருவி கொண்டு வந்து உன் பிள்ளைய உன்கிட்ட சேர்த்துறேன். வந்த 3வது மாதத்திலேயே திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி தரேன்பா. ஜெயிச்சாச்சு, நல்லா இருக்கணும். எந்த கவலையும் ஏற்பட வேண்டாம், எந்த அவமானமும் ஏற்படாது. சென்று வாருங்கள். கர்மசாமிக்கு பத்திரம் டாக்குமெண்ட் சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? யாருப்பா? திருநெல்வேலி எல்லை டாக்குமெண்ட் இடம் மனை சம்பந்தமாக கேட்டு வந்தது. வணக்கம். கால் வந்துட்டு வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு. காரியம் அறிந்து பொய் பேசுகிற குணம் உன் குடும்பத்துல எல்லாருக்குமே இருக்கு. அதே மாதிரி சொந்த பந்தத்துக்குள்ள பகையும் நடக்கும். இப்போ உன் பிள்ளைகளுடைய மன வாழ்க்கைக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். இடம் சொந்தமான வாக்குவாதத்திலிருந்து மீட்டி காப்பாற்றி தரேன். போயிட்டு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? வேலை வாய்ப்பு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. வேலை வாய்ப்பு சம்பந்தமாக யாருக்குமா வேலை வாய்ப்பு? இவர் யாருமா? Very good. என்னடா வேலை வேணும் உனக்கு? எந்த ஊர்ல இருக்க? கரெக்ட். பால் எடுத்துவா. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். வாப்பா. 1 2 3 4 5. 1 ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே. மே மாதத்துல ஃபாரின் சொந்தமான உனக்கு வாய்ப்பு கிடைச்சிரும், உன்னை கூப்பிடுவாங்க. ஜெயிச்சு வா, சந்தோஷமா இரு. அப்படியா? வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வந்து கேட்டுக்கா. ரைட்டு. கர்மசாமிக்கு ஆலங்குளம், ஆலங்குளம் நெல்லையெல்லாம் போய் உட்காருங்க.
திருநெல்வேலி போய் உட்காருங்க.
ஆலங்குளம்,
திருநெல்வேலி எல்லாரும் உட்காருங்க.
ஆலங்குளம் திசைமலையிலிருந்து திருநெல்வேலியில வந்து என்னை ஏமாத்தி நிற்கிறோ பிரசிடென்ட். இங்க வாரம் அண்ணாச்சி. வசந்த கால நதிகளிலே படி கொடுக்கணுமா? கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டானோ? முடிச்சிருவோம். உங்களுக்கு கிடைக்கா? சரி உட்காருங்க. உங்கள்கிட்ட போய் கேட்ட பாரு. அங்க போய் உட்காருங்க. ஒண்ணு இங்க போய் உட்காருங்க.
நோ, நான் திருநெல்வேலி ஆலங்குளத்தை அழைத்தேன் அப்பா, வெற்றி பெறுவீர். நெல்லை மாவட்டம் ஆலங்குளம்.
ஆலங்குளமா? ஆலங்குளம் மட்டும் என்னங்க, மற்ற எல்லாரும் போங்க. ஊருக்கு நிற்க ஆலங்குளம் மட்டும் என்ன போதும், எல்லாரும் போங்க.
ஆலங்குளத்தை தவிர பாக்கி எல்லாரும் போங்க. ஆலங்குளம். கல்யாணம் மாணவரே சௌக்கியமா? தம்பி உனக்கு கல்யாணம் ஆயிடுதா? காலில் விட்டுவா. தேவையில்லாம வண்டி வாகனத்துல போய் நிறைய பணங்களையும் லட்சங்களையும் இழந்துட்டியேடா. உண்மையா?
ஆலங்குளமா?
கேப்பார் பேச்சை கேட்டு அப்படியெல்லாம் போடலாமா பணத்தை?
பின்னாடி போட்டோம் என்னாச்சு? எங்க உட்கார கூடாது, போங்க பின்னாடி.
போட்டது தப்பு தானே. அடுத்து விவசாயத்துல போடக்கூடிய செல்வத்தை தாரேன். என்ன இப்ப இருக்கிற கடனை உனக்கு தீர்த்து தரணும், அவ்வளவுதானே விஷயம்.
அம்மா போங்கம்மா, 3 பேர் நிக்காங்க.
சுடமாடசாமி கோயில் எங்கப்பா இருக்கு?
ஏம்மா போங்கம்மா. சரி போங்க, வீட்டுக்கு போங்க, போங்க.
அந்த கோயிலுக்கு எதுவும் வேண்டுதல் வச்சிருக்கியா?
நான் தரமாட்டாருமா, போங்கம்மா.
சரி, கால் விட்டு வா.
ஏம்மா போங்கம்மா, 4 பேர் நிக்காங்க.
இருக்க சொல்ல அனுப்பி விட்டுருவோம். பொறுமை வேண்டும் ஐயனே.
எல்லாம் தான் வந்து நிக்காங்க. என்னாச்சு? நீங்க போட்டோம், பின்னாடி போட்டோம், போட்டோம். ஒரு வாட்டி சொன்னா யாருக்கும் விழாது. போங்கண்ணே.
இன்னும் 3 முறை என்னைய பார்க்க வரணும், சரியா?
ஆலங்குளமா போட்டோம், பின்னாடி போட்டோம், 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 போட்டோம்,
வைகாசிக்குள்ள திருமண யோகத்தை தாரேன். இடையில நீயா நினைச்சு எந்த பெண்ணையும் செலெக்ஷன் பண்ண வேண்டாம்.
போட்டோம், பின்னாடி போட்டோம்.
மன நிறைவாரு நானே முடிச்சு வைக்கிறேன்.
என்ன உட்காருங்க, எல்லாம் பின்னாடி போயிடணும்.
நீண்ட ஆயுசு கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும். புண்ணியமாயிரு. அதே ஆலங்குளத்தில் பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் விட்டுருவான். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா?
என்னாச்சு? உட்காரணும், இல்லை பின்னாடி
பார்க்கலாம் என்ன செய்யணும் பிள்ளைக்கு. இவ்வளவுதானா விஷயம்? கண்ண முடிக்கா. உன் பிள்ளைய கூப்பிட்ட உடனே வைத்தீஸ்வரர்னு ஒரு சாமி வராரு. வைத்தியநாத சாமி கோயில் எங்க இருக்கு? சரி, வைத்தியநாத சாமி கோயில் எங்க இருக்கு? அவர் எங்க இருக்காரு? உங்களுக்கு தெய்வமா அவரு? அவர் தான் வந்து நிக்கிறாரு. அவருக்கு போய் திங்கக்கிழமை அன்னைக்கு 2 பூமாலை வாங்கி சாத்திட்டு அந்த பௌர்ணமி அன்னைக்கு என்னைய வந்து பாருங்க. உன் பையனுக்கு நான் பூமாலை எடுத்து கொடுக்கேன். நல்லாரு ஓடியா கருப்பசாமிக்கு எல்லாம் நிறைவேறி சந்தோஷமாவா? இந்தாடா, சந்தோஷமா இரு. அடுத்து அடுத்து பேசுறதுக்கு இடம் இல்லை. போங்க, அவ்வளவுதான். பாவூர் சத்திரம் வாங்க வாங்க. அங்கிட்டு போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க. அடுத்து அடுத்து போயிரு. இந்தா, கேட்க இந்தா. இந்தா, இரு, ஊருக்கு போயிட்டு வா. இந்தா, நல்லா நல்லா இருப்பான், ஆனந்தமா இருப்பான். போயிட்டு வா. சத்திரம் போனதை பிடித்து தா கருப்பசாமி கேட்டு வந்தது யாரு? வரலாம். பறக்கு.